இந்திய மக்களவை தேர்தலோட ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நடந்த 5 கட்ட தேர்தல்கள்ல 428 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ நடக்கிற ஆறாம் கட்ட வாக்குப்பதிவுல பீகார்ல 8 தொகுதிகள், ஹரியானால 10 தொகுதிகள், ஜார்க்கண்ட்ல 4 தொகுதிகள், டெல்லியில 7 தொகுதிகள், ஒடிசால 6 தொகுதிகள், உத்தரப்பிரதேசத்துல 14 தொகுதிகள், மேற்கு வங்கத்துல 8 தொகுதிகள், ஜம்மு காஷ்மீர்ல ஒரு தொகுதின்னு மொத்தம் 58 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடக்குது. ஏற்கனவே மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவப்போ ஒத்திவைக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீரோட அனந்த்நாக் ரஜோரி தொகுதிக்கும் இன்னைக்கு வாக்குப்பதிவு நடக்குது. இந்த தொகுதிகளில் போட்டியிட மொத்தமா 1978 பேர் மனு தாக்கல் செய்திருந்த நிலைமையில 889 வேட்பாளர்களோட வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டு களத்துல இருக்காங்க. இதுல ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் தலைவர் கன்ஹையா குமார், அவரை எதிர்த்து மத்திய அமைச்சர் மனோஜ் திவாரி, மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், மேனகா காந்தி, காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சர் மெஹபூபா முஃப்தி, ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார்னு பல முக்கிய தலைவர்கள் போட்டியிடும் தொகுதிகள் வாக்குப்பதிவை சந்திக்க இருக்கு. ஏற்கனவே 25 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தலில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம்னா அது தலைநகர் டெல்லி. காரணம், இங்க ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி செய்துட்டு வருது. மதுபான கொள்கை விவகாரத்துல கைது செய்யப்பட்ட டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன்ல வந்து பிரச்சாரத்துல இறங்கி இருக்காரு. டெல்லியில ஒரே கட்டமா 7 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்கிறதால கெஜ்ரிவால் பிரச்சாரம் எந்த அளவுக்கு எடுபட்டு இருக்கும்னு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இந்த மக்களவை தொகுதிகளோட சேர்த்து ஒடிசாவுல 42 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடக்குது. ஏற்கனவே பிரச்சார களத்துல ஒரு தமிழன் ஒடிசாவை ஆள அனுமதிப்பீங்களான்னு அமித்ஷாவும், பூரி ஜெகநாதர் கோவில் பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டதா மக்கள் பேசிக்கிறாங்கன்னு மோடி பேசினதும் ஒடிசால நடக்கும் தேர்தல் பக்கம் கவனத்தை திருப்பி இருக்கு.